பாக்கியராஜ் டைட்டில் கொடுத்துருக்கீங்க சரிங்களா? அவர் எப்படி கொடுத்தாரு, ஏன் கொடுத்தாரு, அதனால தான் படத்தை நடிக்க வச்சீங்களா?
இந்த குருநாதருக்கு வந்து ரெண்டு மணி நேரம், கிட்ட ரெண்டரை மணி நேரம் கதையை நான் நரேட் பண்ணேன். இது சாருக்கு ரொம்ப பிடிச்சது. போடணும். இன்னொன்று கதைக்கு வந்து கரெக்டான ஆப்டாக வந்து அந்த ஏழு நேரத்தில் வந்து கரெக்டாக சூட் ஆகணும் அப்படிங்கிறது தான் சூட் ஆகணும்னு ஃபீல் பண்ணேன். அதை சொன்ன சார்கிட்ட இமீடியட்டாக அது ஒரு
இந்த ரேபிஸ் வந்து மருந்தே கிடையாது. நீங்க ஒரு விஷயம் வச்சிருக்கீங்க, அது இருக்கா இல்ல வந்து சும்மா புனையப்பட்டதா?
Dear friend, kind humble request, suspense மட்டும் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கலாம். அப்படி
சார், டேரக்டர் சார், இப்போ ஒரு மருந்து ஒரு மருந்து வந்து எவ்வளோ பெரிய மருந்தாலும் எக்ஸ்பைரி ஆயிடுச்சுன்னா அது குப்பையில் போட்டுருதான். அதால் மருந்து நோயை குணப்படுத்த முடியாது, புது நோயை உருவாக்க முடியாது. அப்போ எக்ஸ்பைரி ஆன ஒரு மருந்து எப்படி ஒரு புது நோயை உண்டாகும்?
எப்படி சார்?
எக்ஸ்பைரி ஆனிச்சுன்னா அந்த மருந்து குப்பையில் போடுறது வேஸ்ட். நோயை நோயை வந்து உருவாக்க முடியாது, நோயை தடுக்க முடியாது, அதுக்கு வேல்யூ கிடையாது.
இல்ல நாய் கடிச்சிட்டு இருக்கலண்ணே, அதனால
நோய் அவர் போட்ட மருந்து எக்ஸ்பைரி ஆன மருந்து.
அப்ப அது வேலை செய்யாது இல்ல?
மருந்து ஒர்க் ஆகல.
அந்த மருந்து வேலை செய்யலைன்னா என்ன ஆகும்?
வேலை செய்யாது, வேலை செய்யல, எந்த வித ரியாக்ஷன் பண்ணாது.
அது எப்படி அப்ப மருந்து சாப்பிட்டதுக்கு பிரயோஜனமே இல்லையா?
வேஸ்ட். அதான்
அப்படி கிடையாது.
அதனாலதான் அந்த நோய் வந்துருது.
ஆ, நோய் சாப்பி ஆ,
அது வராதுங்க. அதான் அதுக்கு வந்து தன்மை கிடையாது.
அப்படி
வராது. நாய் கடிச்சிருக்குல்ல ஏற்கனவே.
தடுக்க முடியாது.
ஏற்கனவே நாய் கடிச்சிருக்குல்ல.
ஆமா, அது குப்பையா இருந்தா நோய் அட்டாக் ஆயிடுச்சு.
அவங்களே அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க.
டேரக்டர் சார், அது சயின்ஸ் யூஸ் பண்ணிருக்கீங்க. ஆனால் அது ஒரு மூட நம்பிக்கையா கண்ணு பார்த்தோன்னே செத்துருவேங்கிற மாதிரி ஒரு நிறைய சொல்லுங்க.
இது ஒரு ஃபிக்ஷன் சார்.
இல்ல நிறைய படத்துல அது வந்திருக்கு சார். விஜய் படத்துல கூட தான் வந்து டக்குன்னு கண்ணை பார்த்தா சாவர மாதிரிலாம் வரும். அது மாதிரி வச்சிருக்கீங்களா?
இல்லை, ப்ரிடிக்ஷனை பேஸ் பண்ணி வந்து நிறைய படங்கள் வந்திருக்கு. இங்கிலீஷ் மூவிஸ் வந்து எல்லாமே வந்திருக்கு ப்ரிடிக்ஷனை பேஸ் பண்ணி. நான் ஒரு ஒரு ஆங்கிளில் சொல்லியிருக்கேன்.
முரளி சார்.
சார், இருங்க, இருங்க, இருங்க. சார், ஒரு நிமிஷம் சார். இப்ப இந்த இப்பதான் இந்த ரேபிஸ் நோயெல்லாம் வந்திருக்கு, நாய்க்கடி பிரச்சனை போயிருக்கு. ஸோ அதனால தான் இந்த படத்தை ரிலீஸ் பண்றீங்களா? ஏன்னா இப்ப போட்ட நல்லா பீக்ல போகும்ட்டு.
அது மாதிரி இல்லை சார், அது மாதிரி இல்லை. ஆக்சுவலாக இந்த ஸ்டோரியை வந்து பிஃபோர் டென் இயர்ஸ்க்கு முன்னாடி நான் எழுதின சப்ஜெக்ட். ஸோ அதை மெருகேற்றி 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 அதை வந்து ஷூட் பண்ணி எல்லாம் முடிச்சு இது பண்ணும்பொழுது இந்த டைம் வந்து ஒரு கோ இன்சிடென்டெல்லாம் வந்து அமைச்சிருக்கு. வாண்டடாக நம்ம அதை பண்ணலை, ஒரு கோ இன்சிடென்ட்டாக வந்து அமைச்சிருக்கு. ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுற மாதிரி அமைச்சிருக்கு.
Producer sir.
Murali sir, sir இது ஃபர்ஸ்ட் படம். அவேர்னஸ் படமாக தான் எடுப்பீங்களா பெஸ்ட் காஸ்ட்டு, இல்லை கமர்ஷியலாக இதே மாதிரி படமும்?
இது வந்து அவேர்னஸ் மட்டும் கிடையாது, பக்கா கமர்ஷியல் படம். நாங்கள் வந்து ஒன்லி கமர்ஷியல் படம் தான் எடுப்போம், அது டவுட்டே இல்லை. அதே மாதிரி இன்னொரு இது வந்து நியூ கமர்ஸ்க்கு நிறைய சான்ஸ் கொடுப்போம். இந்த மூவியில் பார்த்தீங்கன்னா எல்லாமே நியூ கமர்ஸ் தான். ஸ்டண்ட் டீம்லேருந்து காஸ்டியூம் ஆர்டிஸ்ட்டு, அப்புறம் டிஓபி எல்லாமே, except few people, directors, co directors தான், மற்ற எல்லாமே நியூ தான். இது கமர்ஷியல் படம். நீங்கள் கேட்ட கொஸ்டினுக்கு அதுதான்.
சார், இது மாதிரி கம்பெனிங்கெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஃபர்ஸ்ட் படம் ஹிட் ஆயிடுச்சுன்னா செகண்ட் படத்துல இருந்து பெரிய ஹீரோ தேடி போவாங்க. நீங்க தொடர்ச்சியா வந்து சின்ன ஹீரோ, சின்ன டேரக்டர் அது மாதிரி ஃப்ரெஷர்ஸாக யூஸ் பண்ண போறீங்களா இல்ல பெருசா போறீங்களா?
ரெண்டும் இருக்கும்.
ஸ்டா- அதாவது இப்போ ஒரு பேலன்ஸ்டாக இருக்கும். ஒன்று வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்த ப்ராஜெக்டில் வந்து ஆல்ரெடி ஒரு ஹிட்டான ஹீரோ தான் போட்டிருக்கோம். பட் பேரலாக வந்து மிடில் லெவல் ஜஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுற ஃப்ரெஷர்ஸையும் இன்ட்ரடியூஸ். அது டெஃபினட்டாக எப்பவுமே ரெண்டுமே இருக்கும். ஆனால் மெஜாரிட்டி வந்து நியூ கமர்ஸ் தான்.
சார், பெஸ்ட் காஸ்ட் ஸ்டுடியோ இப்போ அண்டர்டேக் பண்ணிருக்கீங்களா?
ஆமாம்.
உங்களுக்கு உங்களுக்கு தான் அது. இப்போ அதுக்கு ப்ரொடியூசருக்கு என்ன வசதிகள்
நீங்கள் As a production companies தான்.
Exclusive. ஆ, கம்பெனிஸ்.
அந்த நீங்கள் அங்கே வந்து எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். நல்ல நல்ல பார்க்கிங், கம்ப்ளீட்லி ஏசி, நல்ல ஹை ரூஃப் இருக்காங்க. அப்புறம் அஹ், நல்ல well clean, well maintain, power cost எல்லாருக்கும் வரவங்களுக்கு நல்ல பவர் காஸ்ட்டு, ஒர்க் பண்ணுறதுக்கே ஒரு நல்ல ஆம்பியன், நல்ல அட்மாஸ்பியர் இருக்கும். அதே மாதிரி எல்லா- எல்லாமே வந்து அஹ், ரொம்ப கிட்ட இருக்கிறதே ரொம்ப கிட்ட அதுதான். ஸோ எல்லாமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இன்றைக்கி எல்லாம் ஆல்மோஸ்ட் நிறைய படங்கள் அங்கே எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு லாஸ்ட் பத்து வருஷமாக பண்ணுறாங்க, இப்போ நல்லா பண்ணுறாங்க.
சார், ஷூட்டிங் ஸ்பாட்லலாம் வந்து நிறைய ஆக்சிடென்ட்லாம் நடக்கும். நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு பேர் இறந்து கூட இருக்காங்க. ஸோ உங்க கம்பெனில அது மாதிரி ஏதாவது இன்சூரன்ஸ் மாதிரி ஏதாவது போடுவீங்களா, இல்ல ஸ்டார்ட் பண்ணும்போது பண்ணுவீங்களா?
கம்பெனிக்கு ஆல்ரெடி இன்சூரன்ஸ் எடுத்துருக்கோம். பீப்புள் பற்றி பேசின்னு இருக்கோம். அதாவது அவங்களுக்கும் சேர்ந்த மாதிரி பிளான் பண்ணுறோம்.
ப்ரிகாஷன் என்ன இருக்கா?
இருக்கு இருக்கு இருக்கு. அதே மாதிரி அங்கே வந்து நாங்கள் வந்து சேஃப்டி ஹையஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஃபாலோ பண்ணுறோம். அதாவது பர்டிகுலராக ரிஸ்கி ஏரியாலலாம் வந்து கம்பல்சரி அந்த சேஃப்டி ரோப் கட்டிட்டு தான் ஒர்க் பண்ணுறது கண்டிஷன் அது. ஸோ அதை நாங்களும் க்ளோஸாக மானிட்டர் பண்ணோம். ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கான க- எல்லா ப்ரிவென்ஷன் ஆக்டிவிட்டிஸும் இருக்கும். இன்சூரன்ஸ் நீங்கள் சொன்ன விஷயம் அதையும் கன்சிடரேஷன் இருக்குது, அதையும் பிளான் பண்ணுறோம்.
சார், படம் ஸ்க்ரீன் பண்ணுறதுக்கு முன்னாடி ரெண்டு ப்ரோமோ வீடியோஸ் போட்டிருக்கீங்க, நல்லா இருந்துச்சு. ஸோ அது எங்களுக்காக ஃப்ரெஷ்ஷுக்காக போட்டிங்களா, இல்லை பப்ளிக் அந்த மாதிரி போடுற ஐடியாஸ்?
பப்ளிக் தான் எல்லாமே பண்ணதெல்லாம்.
சப்பானி கேரக்டர், பரட்டை கேரக்டர் எது கொண்டு வந்தீங்க?
அதான் அது அது வந்து ஓகே, சம்திங் ஒரு இன்னோவேட்டிவாக பண்ணணும்னு பிளான் பண்ணோம். ஸோ இந்த டீமுக்கு சொன்ன உடனே அவங்க ஒரு டூ டேஸில் பிளான் பண்ணாங்க. அதில் படம் ப்ரொமோவும் இருக்குது, ப்ளஸ் அதை பார்க்கறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஷோவாக இருக்குது. அதனால அதை பிளான்.
ஹீரோயின் வாங்க, ஹீரோயின் நல்லா நடிச்சிருக்கீங்க. கொஞ்ச சொல்லுவாங்க.
ஹீரோ அப்படியே உள்ள
இந்த நாய்க்கடி தான் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இதாக இருக்கு. நான் சஸ்பென்ஸ் சொன்னாலும் நல்லா நடிச்சிருந்தீங்க. கிளைமேக்ஸ் சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் இதெல்லாம் இருக்கு. நாங்களாம் நைட் போனோம்னா பைக்கை துரத்து துரத்தி கடிக்கணும். நாங்கள் வந்து அதுக்கு எதிராக இருக்கோம், நாயெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும். நீங்க என்ன சொல்றீங்க, உங்க கருத்து என்ன?
நான் எதிராக இருக்கேன் அப்படின்னு என் வீட்லயும் டாக் இருக்கு. ஸோ நம்ம தான் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். ப்ளஸ் அஃப்கோர்ஸ் அதில் சாரோட லாஸ்ட்டாக there is
சொல்லுங்க சொல்லுங்க.
அதுக்கான ப்ரிகாஷன்ஸும் இருக்கு இல்லையா? டாக்ஸுக்கு வந்துட்டு அந்த birth stop, I mean limit பண்ணுறதுக்கான ப்ரிகாஷன்ஸ் இருக்கு. அது வந்துட்டு ஃபாலோ பண்ணாலே it will be good. ஏன்னா நானும் பெட் வளர்க்குறேன். So I'm not oppose also, I'm not.
நீங்க பெட் வளர்க்கீங்க, நீங்க கார்ல போறீங்க, பைக்ல போறோம், நடந்து போறோம், நாங்க தானே பாதிக்கப்படுறோம். அது கடிச்சுன்னா எவ்வளவு பாதிப்புன்னு இந்த படம் உங்களுக்கு தெரியுது.
கரெக்ட் தான் சார், கரெக்ட் தான்.
மேடம், ரேபிஸ் சென்டர்னு மெட்ராஸில் இருக்குது. நாய்க்கு நாய் கடிச்சதுக்கா எப்போ பார்த்தா நீங்களும் அவ்வளோ பரிதாபமாக இருக்கும். அவங்களோட நிலைமை பார்த்தா அவ்வளோ அசிங்கமாக இருக்கும். நீங்கள் அதில் ஒரு பண்ணிருக்கீங்க, அது எப்படி நீங்கள் பார்த்தீங்களா?
சார், ஆக்சுவலாக அதில் நடிச்சதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி என் வீட்லயே டாக் இருக்கு.
அது நடிச்சதுக்கு அப்புறம் அதோட இம்பாக்ட் வந்துட்டு எனக்கு ரொம்பவுமே ஜாஸ்தியா இருந்துச்சு. Because நம்ம வீட்லயே டாக் இருக்கும்போது எனக்கே கொஞ்சம் பயமா தான் இருந்தது சீரியஸாவே. ஏன்னா அவ்வளோ க்ளோஸா போகாதீங்க, அவ்வளோ இதா பண்ணாதீங்கன்னு சொல்லி சொல்றாங்க. பட் சம்டைம்ஸ் நம்மளுமே அதை நம்புறோம், நம்புற மாதிரி தோணுது. ஏன்னா இந்த படத்துல நடிச்சனால கொஞ்சம் மாசத்துக்கு எனக்கு ரொம்பவுமே பயமா தான் இருந்துச்சு ஆக்சுவலா சொல்ல போனா. பட் யா,
அந்த மாதிரி பேஷண்ட் ஏதாவது பாத்தீங்களா? நேர்ல பாத்தீங்களா?
இல்ல, ஆக்சுவலா நிறைய நாங்க வீடியோஸ்ல பார்த்தோம், ப்ளஸ் நிறைய டாக்குமெண்ட்ரி எல்லாம் பார்த்தோம். அந்த மாதிரி நேர்ல போய் அந்த மாதிரி.
பொதுவாக அந்த மாதிரி கிளைமேக்ஸ் காட்சி சஸ்பென்ஸ் சொல்லலை, மற்ற ஹீரோயின்லாம் நடிக்க ரொம்ப யோசிப்பாங்க, இந்த கதையை வேணான்றுவாங்க. எப்படி இவ்வளோ தைரியமா நடிச்சீங்க?
சார், பர்ஃபார்ம் பண்றதுக்கு தானே சார் ஆர்டிஸ்டா இருக்கோம். ஸோ அதுக்கான இடத்துக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் எல்லாருமே ஆக்சுவலா பெர்ஃபார்ம் பண்ணணும்னு நினைக்கிறதுக்கு. ஸோ ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் படத்துலயே இந்த மாதிரி ஆக்டிங்க்கான வாய்ப்பு கிடைச்சதுக்கு really I'm blessed and thanks to the production and director.
Tamil நல்லா பேசுறீங்க, தமிழா நீங்க?
ஆமா, ப- பச்சை தமிழ் தான், கோயம்புத்தூர் தமிழ்.
ஹீரோ நீங்க? நீங்க தமிழா?
ஆந்திரா.
ஆனால் படத்தில் சொன்ன மாதிரி சயின்டிஃபிக்கலாக நம்ம வந்து மெடிசன்லாம் இருக்குது. நீங்கள் வேற ஏதோ ஒரு மெடிசன்னால குணப்படுத்த முடியும்னு காமிக்கீங்க. இந்த மாதிரிலாம் ஒரு போலி வைத்தியர்கள், நாட்டு வைத்தியர்கள்லாம் இந்த படம் பார்த்துட்டு இந்த மாதிரிலாம் இதாக மாட்டாங்களா? அது தப்பு இல்லையா?
சார் ஆக்சுவலா போலி வைத்தியர்னு கிடையாது. ஆக்சுவலா டாக் கடிச்சிருச்சு, பட் போட்ட வேக்சின் it was not.
இல்லை இல்லை, கிளைமேக்ஸில் ஒரு ஒரு தீர்வு சொல்றீங்க, நாட்டு மருந்து இந்த மாதிரி ஆயுர்வேதத்தில் தீர்க்க முடியும்னு. எனக்கு தெரியும், அப்படி மெடிசனில் கிடையாது.
சார், அது வந்து என்னன்னா,
வாங்க வாங்க.
சார், பொதுவாகவே வந்து நம்மளுடைய இந்தியாவில் மூலிகைகளை வச்சு எவ்வளோ நோய்களை குணப்படுத்துறாங்க. நமக்கு தெரியாம ஏதோ ஒரு மூலையில எங்கேயாவது இது மாதிரி ஒரு பாசிட்டிவான ஒரு மருந்துகள் தயார் பட்டிருக்கலாம், தயார் பண்ணியிருக்கலாம், குணமாயிட்டு இருக்கலாம், நமக்கு தெரியாம இருக்கலாம்.
ரேபிஸ்க்கு அப்படி கிடையாது. ஆ
ஸோ அப்படி அப்படி வந்தால் நல்லது தானே. ஒரு பாசிட்டிவாக நம்ம அதை சொல்றோம், ஒரு பாசிட்டிவாக.
டேரக்டர் சார், நாய் கடிச்ச மாதிரி நல்லா நீங்க எடுத்துருக்கீங்க அழகா. உங்க வாழ்க்கையிலயும் உங்க தெரிஞ்சவங்க வாழ்க்கையில நடந்ததா? இந்த கதையை எப்படி செலக்ட் பண்ணீங்க? பத்து வருஷம் முன்னாடி செலக்ட் பண்ணீங்களா? அதனால கேட்டேன்.
இல்லை, இந்த கதை வந்து ஒரு ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு முன்னாடி கேள்விப்பட்டது தான். சில விஷயங்கள் வந்து நம்ம நாயோடது இந்த எக்ஸ்பைரி ஆனதெல்லாம் வந்து ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு கேள்விப்பட்ட விஷயங்கள் தான். அது மைண்டில் இருந்தது. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் ஒரு டென் இயர்ஸ் பிஃபோர் அந்த கதையை நான் ரெடி பண்ணேன். ஸோ அதை மெருகேற்றி இப்போ ட்ரெண்டு படி எல்லாருமே பார்க்குற மாதிரி ஒரு அவேர்னஸோடு இருக்கணும், சினிமேட்டிக்காகவும் இருக்கணும், ரசிக்கிற மாதிரி இருக்கணும், ஃபேமிலியோடு பார்க்கணும், ஒரு லவ் ஸ்டோரியில் அதை வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். ஸோ அப்படி தான் அந்த ஒரு
சரி, இப்போ சட்டம் போட்டிருக்காங்க, தெருநாய் வந்து கொலை பண்ணணும்னு, கொலை இதை சாகடிக்கணும். நீங்க நா- நாயை பத்தி எடுத்துறீங்க. நீங்க ரெண்டு- நீங்க ரெண்டு பேரும் என்ன சொல்றீங்க? தெருநாய் இருக்கலாமா வேண்டாமா? இல்ல இல்ல, கொலை வந்து சாகடிக்கலாம்.
சார், பர்த் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கலாம் சார்.
ஆ,
பர்த் கண்ட்ரோல் பண்ணலாம் with வேக்சின்.
பர்த் கண்ட்ரோல் நீங்க
பர்த் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறாங்க, பர்த் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு கண்ட்ரோல் மெஷர்ஸ் வந்து போயிட்டு தான் இருக்குது.
சார், இப்போ டைரக்டர் படம் பார்த்தாரா? என்ன சொன்னாரு?
இல்லை சாருக்கு கொஞ்சம் டைம் இல்லை, ஒரு டூ டேஸில் பார்க்கலாம் சார். மேபி நாளைக்கு பார்க்கலாம்.
Is not well actually.
கொஞ்சம்.
Okay, thank you.
Okay, thank you.
அந்த ஏழு நாட்கள்.
அந்த ஏழு நாட்கள் எல்லாம் ஒரே தடவை.
ஒரே டைம் சொல்ல, ஒரே டைம்.
அந்த ஏழு
அந்த ஏழு நாட்கள்.
டுவெண்ட்டி ஃபிஃப்த் ரிலீஸ். எல்லாருமே தேட்டருக்கு வாங்க, படங்கள் பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. சப்போர்ட் தேவை. Thank you.